நம்முடைய இரட்சகராகிய இயேசு நாமத்தில் இந்த புதிய மாதத்திலும் உங்கள் யாவருக்கும் நான் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தேவனுடைய புத்திரர்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 14வது வசனம். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து நமக்காக பரிசுத்த ஆவியானவரை தந்திருக்கிறார். தேவனுடைய ஆவி நம்மில் வாசமாய் இருக்கிறார். மாம்சத்தில் வாழ்ந்து மாம்சத்தில் முடிவெடுத்து முடிவில் பல பிரச்சனைகளை சந்தித்து மீண்டு வர முடியாமல் இருந்த நம்மை தம்முடைய நீதியினால் நம்மை உயிர்ப்பித்தார். ஒருவேளை நாம் விட முடியாத பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக வாழ்ந்து வந்த நம்மை அவைகளிலிருந்து விடுவித்தார். ஒருவேளை அது நம்முடைய கோபம், சண்டை போடும் குணம், குறை சொல்லும் ஆவி, கசந்து கொள்ளும் வார்த்தைகள் அல்லது தேவையில்லாத போதை பொருட்களை உபயோகித்தல், ஏன் எத்தனையோ மறைமுகமான பாவங்கள் மனிதர்களுக்கு தெரியாமல் மறைத்து வைத்திருக்கலாம். ஆனால் மனதில் உள்ள மன்னிக்க முடியாத பாவங்களை கூட கர்த்தர் காண்கிறார் என்று அவருடைய சமூகத்தில் நாம் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகின்றோமோ அன்று முதல் நாம் பாவத்திற்கு அடிமை இல்லை. சிறையிருப்பு மாற்றப்படுகின்றது. சிறப்பான இடத்தை நமக்காக தந்து நம்மை அவருடைய புத்திரர்களாகும்படி உயர்த்தி இருக்கிறார். நாம் இனி மாமிசத்தில் பிழைக்கவோ அடிமையாக வாழ வேண்டியதில்லை. அவருடைய ஆவியில் நாம் நடத்தப்படும் போது திரும்பவும் நம்மை பயமுறுத்தும் பாவத்திற்கு நாம் பயப்படாமல் அடிமைத்தனத்தின் ஆவியை நாம் பெற்றுக்கொள்வதில்லை. மாறாக நம்மை உருவாக்கும், நம்மை அரவணைக்கும் அன்பின் ஆவியாகிய அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றுள்ளோம். அவரோடு சேர்ந்து நம் வாழ்நாளெல்லாம் அவருடைய ஆவியினாலே நடத்தப்படுவோம். அவருடைய பிள்ளைகள் என்ற பெருமிதம் கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் உம்முடைய புத்திரராய் இருப்பதற்காகவும் உம்முடைய ஆவியினால் நடத்தப்படுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.